Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவின் மிகப்பெரிய கட்சி, சுதந்திரத்திற்கு முன்பிலிருந்தே இந்தியாவில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கட்சி. ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, indira gandhi போன்றவர்களால் கட்டி காப்பாற்றப்பட்ட ஒரு கட்சி. இந்தியாவிற்கு அதிக பிரதமர்களை வழங்கிய ஒரு கட்சி காங்கிரஸ். இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டு மக்களவை தேர்தலுமே படுதோல்வியை சந்திக்கிறாங்க. காங்கிரஸ் முடிவுக்கு வந்துவிட்டது, இனி காங்கிரசால் ஆட்சியை அமைக்க முடியாதுன்னு எதிர்கட்சிகள் எல்லாம் விமர்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. மக்களவையில் அதிகாரமிக்க எதிர்கட்சிங்கிற நிலையை கூட அவங்க இழந்துட்டாங்க. இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் வெறும் நாற்பத்தி நாலு தொகுதிகள்ல மட்டுமே ஜெயிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வந்து ஐம்பத்தி இரண்டு தொகுதிகள்ல ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபித்தே ஆக வேண்டும்ங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அப்பொழுது தனி ஒரு மனிதனாக இருந்து காங்கிரஸை வந்து இருநூற்று முப்பத்தி மூன்று தொகுதிகளில் ஜெயிக்க வைத்த பெருமை திரு rahulgandhi அவர்களே சேரும். rahulgandhi அரசியலுக்கு வரும்பொழுது நிறைய விமர்சனங்களை எதிர்கொண்டார். இவர் வந்து ரொம்ப கூச்ச சுபாவம் மிக்கவர். இவரால வந்து பொது வெளிகள் எல்லாம் பேசவே முடியாது. அரசியல்ல வந்து எந்த ஒரு அறிவுமே இல்லை. இதற்கு வந்து பிரியங்கா காந்தி அவர்களை கொண்டு வந்தாலாவது அவர்கள் வந்து indira gandhi இடத்தை வந்து பிடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கட்சிக்கு வெளியில் இல்லாமல் கட்சிக்குள்ளேயும் வந்து நிறைய விமர்சனங்களுக்கு ஆளானார். பாஜகவினால் இவர் வந்து அரசியல் ஒரு பப்பு அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப விமர்சிக்கப்பட்டார். ஆனாலும் இவருடைய முதல் தேர்தல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அமைதி தொகுதியில வந்து மாபெரும் வெற்றி பெறார். அப்போது வந்து எல்லாருடைய கவனமும் rahulgandhi பக்கம் திரும்புது. பின்பு அகில இந்திய இளைஞர் காங்கிரஸோட தலைவராகிறார். இரண்டு லட்சமா இருந்த உறுப்பினர்களோட எண்ணிக்கை வந்து இருபத்தி அஞ்சு லட்சமா உயர்த்துறார். கட்சியில வந்து நிறைய இளைஞர்களை சேர்க்கிறார். இளைஞர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சாலை போடுவதற்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கான இழப்பீடை வந்து உயர்த்தி கொடுக்க சொல்லி போராட்டம் பண்றார். அப்போது வந்து இவர் கைதும் செய்யப்படுறார். அன்று வந்து ஆட்சியில் இருந்தவர்கள் வந்து காங்கிரஸ் தான். காங்கிரஸ் இருக்கும் பொழுதே rahulgandhi கைது செய்யப்பட்டாருங்கிற விஷயம் மிகவும் பரபரப்புக்கு உள்ளாகுது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அகில இந்திய காங்கிரசின் துணைத் தலைவராக நியமிக்கப்படுறார். rahulgandhi தான் தலைவராகணும் சொல்லி நிறைய தரப்பினர் வந்து வலியுறுத்துறாங்க. பின்பு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு rahulgandhi அகில இந்திய காங்கிரசின் தலைவராகிறார். அப்போது கட்சிக்குள்ளேயே நிறைய எதிர்ப்புகள் உண்டாகி இருந்துச்சு. rahulgandhi கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் ஓரம் கட்டுறார். மூத்த தலைவர்களுக்கு வந்து உரிய அதிகாரம் வந்து வழங்கப்படல அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் எழுது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி வந்து படு தோல்வியை சந்திக்கிறாங்க. இதை தொடர்ந்து rahulgandhi அவர்கள் ராஜினாமா செய்யறாங்க. இந்த தோல்விக்கு வந்து ராகுல் காந்தியோட செயல்பாடுகள் தான் காரணம் அப்படின்னு காங்கிரஸில் இருக்கக்கூடிய இருபத்தி மூன்று மூத்த தலைவர்கள் வந்து சோனியா காந்திக்கு கடிதம் எழுதுறாங்க. அதன் பிறகு தன்னுடைய பிரச்சார யுக்தியை வந்து rahulgandhi மாத்துறார். தனி ஒரு மனிதனாக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும், மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரைக்கும் நடந்தே சென்று தன்னுடைய கட்சிக்கு வந்து பெரும் பலத்தை சேர்க்கிறார். இவருடைய பிரச்சாரங்கள் வந்து மற்ற தலைவர்களுடைய பிரச்சாரத்திலிருந்து மிகவும் மாறுபட்டதாக இருந்துச்சு. மற்ற தலைவர்களுடைய பிரச்சாரங்களும் ஒரு தலைவர் வந்து இன்னொருத்தவங்களை வந்து குற்றம் சாடுறது, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருந்துச்சு. ஆனால் rahulgandhi பிரச்சாரம் அதிலிருந்து மாறுபட்டு மிகவும் ஆரோக்கியமிக்க ஒரு பிரச்சாரமாக பார்க்கப்பட்டது. ராகுல் காந்தியோட பிரச்சாரத்திற்கு கட்சியை தாண்டி இளைஞர்கள் மத்தியில் வந்து பெரும் வரவேற்பு இருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த மக்களவை தேர்தலில் முன்பு வந்து ஐம்பத்தி இரண்டு இடங்களை ஜெயிச்சிருந்த காங்கிரஸ் இப்பொழுது இருநூற்று முப்பத்தி மூன்று இடங்களை பெற்று அங்கீகரிக்கப்படாத எதிர்க்கட்சி என்கிற நிலையை மாறி மிகவும் வலிமிக்க எதிர்க்கட்சியாக உருவெடுத்தது. இப்பொழுது வந்து மக்களவையில் rahulgandhi வந்து எதிர்க்கட்சி தலைவராக ஆகியிருக்கிறார். இவர் எதிர்க்கட்சி தலைவராக இல்லாதப்பையும் ஆளும் கட்சியை எதிர்த்து பல்வேறு கேள்விகளை வந்து முன்னெடுத்தார். இப்போது வந்து எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்தும் கிடைக்கப்பட்டிருக்கு. இதனால் இந்த மக்களவை தொடர் வந்து மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும் எதிர்பார்க்கப்படுது. இதே ஆதரவு rahulgandhiக்கு தொடர்ந்தால் அடுத்த முறை காங்கிரஸ் வந்து தனி பெரும்பான்மையில வெற்றி பெறும். rahulgandhi அவர்கள் பிரதமராகவும் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த தேர்தல் rahulgandhiக்கு கை கொடுக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.